ஸ்ரீமாத்ரே நமஹ. இன்றைய Tamil Panchangam. இன்று அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை, வளர்பிறை அஷ்டமி காலை பத்து மணி ஏழு நிமிடம் வரை, பின்பு வளர்பிறை நவமி. நட்சத்திரம் திருவோணம் மாலை ஆறு முப்பத்தி நாலு வரை, பிறகு அவிட்டம். யோகம் சூலம் காலை ஏழு இருபத்தி ஒன்று வரை, பின்பு கண்டம். கரணம் பவம் காலை பத்து மணி ஏழு மணி ஏழு நிமிடம் வரை, பின்பு பாலவம் இரவு பத்து பன்னெண்டு வரை, பின்பு கௌலவம். இன்றைய சந்திராஷ்டமம் திருவாதிரை பிற்பகல் நட்சத்திரம் பிற்பகல் பன்னெண்டு இருபத்தி ஒன்று வரை, பிறகு புனர்பூச நட்சத்திரத்துக்கு. இன்று அமிர்தாதி யோகம், நாள் முழுவதும் சித்தயோகம், வாரசூலை தெற்கு, பரிகாரம் தைலம். நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் அரை. திருவோண விரதம் இருக்கலாம். இன்னைக்கு அக்ஷய நவமி, சித்தர் மற்றும் குரு வழிபாடு செய்வது நல்லது. இன்றைய கிரகநிலை சூரியன் சுவாதி இரண்டு, சந்திரன் திருவோணம் ஒன்று, புதன் அனுஷம் ஒன்று, சுக்கிரன் சித்திரை ஒன்று, செவ்வாய் விசாகம் நாலு, குரு புனர்பூசம் நாலு, சனி புரட்டாதி நாலு, ராகு புரட்டாதி ஒன்று, கேது பூரம் மூணு. சர்வே.